வா.
மல்லாத்தை ரெடி, மல்லாத்தை ரெடி, மல்லாத்தை ரெடி.
இது என்ன இது? காலையிலே ரிஸ்க்.
மல்லாத்தையும் சாப்பிட்டு ரெடி பண்ணியாச்சா?
அப்படியே ஒரு அங்கேருந்தே அப்படியே வீடியோ டேக் அப்படியே பண்ணிட்டு வரணும். இங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குதுன்னு. அதுதான் ஒரு கேமராமேனுக்கு வேலை தெரியுமா?
என்ன மல்லாத்தை அம்மா வந்துச்சா தமிழ
ம் அப்படியே கீழ் வீட்டில் போய் எல்லாம் எப்படி ஒரு ரவுண்ட் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துரு. என்னென்ன சொல்றது, கீழே கொஞ்சம் தெரிஞ்சு சத்தம் போடாமல் இருக்கும்.
தீபா கொஞ்சம் புதுது
ஐ வேணுமா?
போதும், ரொம்ப நாள் அப்பா சாப்பிட்றதே எடுத்து எடுக்காத, கட் பண்ணு. கேமரா ஃபுல்லாகிடும்.
மல்லாத்தை ரெடி எப்பயோ
எல்லாத்தையும் இது பண்ணிக்கணும்.
நம்ம இந்த பஸ்ஸில் முடிக்கலாமா? பஸ்ஸில் இப்படி கழுவிட்டு இப்படி மிளகாய் வச்சுக்கின்னு நெக்ஸ்ட் இப்போ இந்த லாஸ்ட் தலை வைக்கணும். தலை வச்சுட்டுனா இந்த பஸ் சால்ட் ஆயிடும். இவன் மூட்டை பாருங்கன்னா பஸ் சால்ட்.
ம்.
எப்படி ஊறவே மாட்டேன்னா தான் ஊற வச்சு சாப்பிட்றேன்.
வாய் சூடு மாப்பிள்ள.
இவ்வளோ நாள் சாப்பிட்றேன், இன்னும் ஊறவே இல்லை.
இப்போ நான் பசி சால்ட் பண்ணி வச்சு பாருங்க. சரி, இப்போ நான் பசி சால்ட் பண்ணி வச்சு பாருங்க.
ஆ, என் பல்லு என் பல்லுக்கு என்ன ஆச்சு? பல்லு காணாம போச்சு.
நீ ஏன் பாப்பு குடுக்கல குடுக்கல வர இருந்தா உனக்கு காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
ரெட் பண்ணலாம், வாங்க பார்க்கலாம் நாளைக்கு.
ஐ, இங்கே கடிச்சிட்டு வருது பாரு எறும்பு.
இன்னைக்கு சண்டே.
ஒரு பேரு ஜிங்ஜாங்கோ.
ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் சிக்கன் வறுவலும் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி சார் தான் காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்குறாரு. அழுதுகினே செய்கிறாரு பாருங்கள். கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக டெய்லி நான் தான் வீட்டில் சமையல் பண்ணுவேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக பண்ணுறாருன்னா, ஊர்லேருந்து அவங்க அத்தையும் மாமாவும் வீட்டுக்கு வராங்க. திருச்சியிலேருந்து வராங்க. அதனால் இன்றைக்கி சாரும் கூட ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் காய்கறியெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்றாரு. நான் பார்த்தீங்கன்னா ஆனியன் டொமேட்டோலாம் வதக்கி மீன் குழம்பு வச்சுட்டு அப்புறம் சிக்கனை வறுத்துட்டு ரசம் வச்சுடுவேன். இதுதான் என்னுடைய வேலை. இந்த குழந்தைங்களாம் காலையிலே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டாங்க.
கூட இவங்கள வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு கூட காய் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னான்னு பார்த்துக்கோங்களேன், நம்மளுக்கே வேலை வச்சுடுவாங்க. என்னென்னா அந்த காய்கறி தோலெல்லாம் கட் பண்ணி போட்டு தரையிலே போட்டு விட்ருவாரு. அதை அதுக்கப்புறமா நான் கவர் வச்சு வாரி போடணும். இதுவே நானே கட் பண்ணியிருந்தேனாக்கா தட்டில் வச்சு அழகாக அது ஒரு ஏதாச்சும் அடியில் கவர் போட்டு அந்த மாதிரி கட் பண்ணி நானே எடுத்து கிளியர் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி சாரும் கூட ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டாரு. சரி ஓகே, எனக்கும் வேலை மிச்சம் அப்படின்ட்டு செய்ய சொல்லிட்டேன். வீட்டுக்கு யாராச்சும் ரிலேஷன் வராங்கன்னா மட்டும்தான் வேலை ஃபாஸ்ட்டாக முடியும். வீடும் வந்து க்ளீன் பண்ணி ஆகும். அப்படி தான் எங்கள் வீட்லேயும் இன்றைக்கி போகுது. இப்போ வீடியோ எடுக்கிற கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் பையன் தான் எடுத்துகிட்டு இருக்கான். ஸ்கூல் ஹாலிடேஸ்னால் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே இவங்க லேட் ஆகும். ஆனால் இன்றைக்கி அவங்க அத்தை மாமாலாம் வராங்க, அவங்க ஆயா தாத்தா வராங்க அப்படின்றதுனால எல்லாம் காலையில் எழுந்திரிச்சிட்டாங்க. ஒரே ஹாப்பியாக வந்து புது ட்ரெஸ் தான் குளிச்சுட்டு போட்டுப்பேன் அப்படின்ட்டு எடுத்து மாட்டிக்கிட்டாங்க. இன்றைக்கி எனக்கு வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடுச்சு. காலையில் பதினோரு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா லஞ்சே முடிஞ்சிடுச்சு. அந்தளவுக்கு குயிக்காக பண்ணியாச்சு. என் வீட்டுக்காரோட அத்தையும் அவங்க ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா என் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா எப்பயாச்சும் தான் அவங்க வீட்டுக்கு போவோம். இங்கேருந்து திருச்சியில் இருக்கிறதுனால ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால எப்பயாச்சும் தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அது வந்து பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி அவங்க வராங்கன்னவே எல்லாம் சந்தோஷமாக எழுந்து குளிச்சுட்டு கிளம்பி ரெடி ஆயிட்டாங்க.
மஞ்சள் தூள்
மேலே குண்டா இருக்கு பாருங்க, தண்ணி விட்டுருவா மண்டையில.
எல்லாத்தையும் என்ன எடுக்கிற நீ? வெறும் வானலை எடுத்து கிடக்குறியோ? ம் கட் பண்ணு.
இருக்கே கிளம்பி போயிடுவோம்.
ஏ ஒரு ஒரு தடையா கடைக்கு அனுப்பிட்டு இருப்பீங்களா? ஒரே தடையில வாங்கிட மாட்டீங்களா?
ஐயோ ஸ்டாண்டு
ஸ்டார்டே பண்ணலையா?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ எதுக்கு அதை போட்டால் தெரியாது.
ஏன் தெரியல. உங்க அப்பா பேர் ஒண்ணு ஒண்ணா வாங்கிட்டு வந்துருக்குது. சரி போதாது இந்த தக்காளி பத்தாது. ஆனா மீன் குழம்புக்கு அதிகமா தான் போடணும்.
இந்தா ஒரு ரெண்டு இருக்கு.
என்னது அங்க போயிடு இருக்கே. அப்புறம் என்ன?
நீ நான் ஒன்று.
இல்ல இல்ல நீங்க அதான் இந்த மூணு போதும். அது சிக்கன் வறுக்கிறது கரெக்டா இருக்கும்.
இது என்ன பண்ணுறது?
கட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
எப்படி போட்டுடலாம், தேவை இது ரெண்டு மட்டும்.
அங்க உங்க அப்பாவையும் சேர்த்து ஏறுறா. சும்மா ஒரு ஜோக்கிங் வீடியோ மாதிரி தான்டா, சமையல்லாம் கிடையாதுடா. வெறும் வானிலையே காட்டின்னு இருக்காது. காமெடியே பேசுற மாதிரி
அதுவும் ஜூம் பண்ணி எடுத்துட்டேன்.
ரசத்துக்கு வேணும்ல தக்காளி?
டொமேட்டோ. ஆ
ரசத்துக்கு தக்காளி வேணும்ல?
அதான் நீ இருக்கிறிய.
மூக்கு சளி ஊந்துற போது நவுந்து நில்லு.
நம்மளுக்கு
தப்பு
அதையும் சேர்த்து எடுக்கணும்டா, காமெடியா இருக்கும்.
தப்பு.
எனக்கு கொஞ்சம் பால் ஊற்றி விடு. ரஸ் சாப்பிட போகிறேன், பசி.
அது என்ன வானல ஏன்டா எடுத்து கிடக்குற பன்னிக்குட்டி?
ரஸ்க்கு.
நான் சமையலா போறேன். கொஞ்சம் காமெடி வீடியோ மாதிரி எதனா எடுறா.
மூஞ்சி மட்டும் தான் தெரியும், வானெல்லாம் தெரியாது.
வானல
வானெல்லாம் தெரியாது. This is only comedy videos.
என்ன இது மூஞ்சி? இந்த மூஞ்சியா எத்தனை நேரம் தான் பார்த்துட்டு இருக்குது
இதுதான்
இந்த மூஞ்சி
அப்படின்னு.
காலை சாப்பாடே இன்னைக்கு எங்க வீட்டுல மீன் குழம்பு வித் சிக்கன் வறுவல் ரைஸ். வானலை ஏன்டா சாச்சி சாச்சி எடுத்து கிடக்குற?
அதுதான் சர்ச்சு சர்ச்சு சர்ச்சு.
அங்க உங்க அப்பா எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடு. காட்டன்லயே காட்டினா போர் அடிக்காது. நான் தான் எடுக்கிறானே தெரியல. இவனை நான் கேமரா மேனா கூட்டத்துக்கு நான் என்ன பண்றதுன்னே தெரியல. நீ எல்லாம் ஒரு கேமரா.
தூக்குமா தூக்கு மாட்டின்னு தொங்கு.
போதும், கட் பண்ணு. ரொம்ப நாளி அந்த வானலையே விட்டு விட்டு பார்த்து கிடக்குறான். என்னதான் தெரியுதோ தெரியல.